ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
அப்பொழுது மோசேயும் ஆரோனும் இஸ்ரவேல் புத்திரரின் சபையாராகிய எல்லா கூட்டத்தாருக்கு முன்பாகவும் முகங்குப்புற விழுந்தார்கள். எண்ணாகமம் 14:5. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். உள்ளம் உடைந்தவனே கடவுள் முன்பாகவோ மனிதர் முன்பாகவோ முகங்குப்புற விழக்கூடியவர்கள். இந்த உடைந்த உள்ளத்தின் அழகு தாழ்மையாகும். தாழ்மை அது தலை தாழ்த்தும். கானானை சுற்றி பார்த்து வந்தவர்கள் சொன்ன துர்ச்செய்தியை கேட்ட இஸ்ரவேலர் அழுது புலம்பி மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக முறுமுறுத்து புதிய தலைவரை ஏற்படுத்தி எகிப்துக்கு திரும்புவது உத்தமம் என்று சொல்லிக் கொண்டனர். ஆனால் மோசே நியாயம் பேசவும் இல்லை, ஜனங்களை வையவும் இல்லை. மனம் உடைந்த மோசே ஜனங்களுக்கு முன்பு முகங்குப்புற விழுந்தார். ஆசரிப்பு கூடாரத்தில் கர்த்தருடைய மகிமை காணப்பட்டது. எந்த சந்தர்ப்பத்திலும் மோசே தன்னை பாதுகாக்கவும் இல்லை, அதிகாரத்தை பிரயோகிக்கவும் இல்லை. மாறாக மௌனமாகவே தன்னை கர்த்தரிடத்தில் ஒப்புவித்தார். இந்த சாந்த குணமே அவரது அலங்காரம், தாழ்மை அவரின் மகுடம். மோசே தன்னை நோகடித்த ஜனங்களின் நிமித்தம் மனமுடைந்து முகங்குப்புற விழுந்து கெஞ்சினார். உடைந்த உள்ளத்துடன் தன்னை தாழ்த்தியவனுக்காக வழக்காட கர்த்தர் பின் நிற்கவில்லை. தேவ பிள்ளையே, இன்று நமக்குள் குடிகொண்டிருப்பது பெருமையா அல்லது தாழ்மையா? சத்துருக்களாக விரோதிகளாக இருந்த நமக்காகத்தானே இயேசு தாழ்மையின் வடிவாய் சிலுவையிலே தொங்கினார். அந்த அன்பை ருசி பார்த்த நாம் மோசேயை பார்க்கிலும் ஒருபடி மேலே நம்மை தாழ்த்துவோம். கர்த்தருடைய மகிமை நம்மை நிரப்பும். ஆமேன்.
ஜெபம் செய்வோம்.
எங்களை விட்டு விலகாமலும் கைவிடாமலும் காக்கும் அன்புள்ள பரமபிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்துக்காய் நன்றி சொல்கிறோம். அன்பின் தேவனே, என்னில் குடிகொண்டிருக்கிற சகலவித பெருமையிலிருந்து எனக்கு விடுதலை தாரும். மோசேயை போன்று நானும் சாட்சி பெற்ற வாழ்க்கை வாழ தாழ்மையை கற்றுக்கொள்ள எனக்கு கிருபை தந்தருளும். தேவனே, ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் உம்முடைய திருமுக பிரசன்னத்தை தேடி உமது பாதத்தில் காத்திருந்து இந்த நாளை துவங்கவும், இந்த உலக வாழ்வில் நாங்கள் அன்றாடம் சந்திக்கிற பிரச்சனைகள் எங்கள் மனதை பாதிக்காதபடி காத்துக்கொள்ளவும் எங்களுக்கு உதவி செய்தருள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்திலும் குடும்ப வாழ்வின் சந்தோஷத்தை ஒவ்வொருவரும் அனுபவித்து மகிழும்படி தேவரீர் ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். அவர்கள் மகிழ்ச்சியின் குடும்பமாக வாழ்வதற்கு தேவரீர் வழிகாட்டுங்க. பொருளாதார ஆசீர்வாதங்கள் நிறைவாய் ஒவ்வொரு குடும்பத்திலும் பெருகிட உங்க கிருபை தந்தருளுங்க. பாவ அடிமைத்தனத்தில் சிக்காதபடி ஒவ்வொருவரும் தங்களை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ளத்தக்கதாக வழி நடத்துங்க. ஆண்டவரே, வேலைக்காக முயற்சிக்கும் பிள்ளைகளுக்கு தகுதிக்கேற்ற வேலை கிடைத்திடவும், கர்ப்பஸ்திரிகளுக்கு ஆரோக்கியமான பேறு உண்டாகவும், பிள்ளைக்காக நெடுங்காலமாய் காத்திருப்போருக்கு சந்தானம் விருத்தி அடையத்தக்கதாக தேவன் இரக்கம் செய்திடவும், திருமணத்துக்காக காத்திருக்கும் பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை தந்திடவும் ஜெபிக்கிறோம். இந்த நாளில் பிறந்த நாளை, திருமண நாளை காணும் ஒவ்வொருவரையும் கர்த்தருடைய கரம் ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். பயணம் செய்கிறவர்கள் ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி காக்கப்படவும், பாதுகாப்பான பயணத்தை அனுபவிக்கவும், கடன் சுமையினால் துன்பப்படுகிறவர்கள் கடனை செலுத்தி தீர்ப்பதற்கான வழிகள் கிடைத்திடவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, மதுப்பிரியர்கள், போதை பழக்கத்துக்கு அடிமையானவர்கள், புகையிலை பழக்கத்துக்கு அடிமைப்பட்டவர்கள், கடத்தல்காரர்கள், கலப்படக்காரர்கள், விபச்சாரக்காரர்கள், திருடர், பொய்யர், கடன் வாங்கி ஏமாற்றுகிறவர்கள், பாலியல் வன்கொடுமையாளர்கள், ஓரின சேர்க்கைக்காரர்கள், மதவாதிகள், மந்திரவாதிகள், மூட பழக்கத்துக்கு அடிமைப்பட்டவர்கள் மனம் திரும்பவும் ரட்சிக்கப்படவும் ஆரோக்கியமான ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழவும் தேவரீர் தயவு செய்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பல்வேறு நோய்களினால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைகளிலும் வீடுகளிலும் சிகிச்சையில் இருப்பவர்கள் உங்கள் தழும்புகளால் குணப்படவும் தீர்க்காயுசுடன் வாழவும் தேவன் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், ஆளுகிறவர்கள் கர்த்தருக்கு பயந்து உண்மையாய் நேர்மையாய் மக்கள் நலனில் அக்கறையுடன் செயல்படவும் தேவன் இரக்கம் செய்திட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதிலை தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.